Hello friends, welcome to Meera Mind Voice. Day ninety three Tuesday episode in Bigg Boss house. இன்னும் பதிமூணு நாள் தாங்க இருக்குது. ஸோ இந்த வீடியோவை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். Thank you. இன்றைக்கி மார்னிங் பார்த்தோன்னாக்க வியனா மிட் நைட்டு யாரையாவது அழைச்சிட்டு போவேன் அது இதுன்னெலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் பொட்டி வந்தது, எல்லாரும் நிம்மதியாக தூங்கிவிட்டார்கள். மார்னிங் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்ருக்காங்க, யார் யார் எந்தெந்த வேலை பண்ண போகிறாங்க, கேப்டனே கிடையாதே, அவங்கவங்களா பொறுப்பெடுத்து செஞ்சாதானே உண்டு அப்படின்னுட்டு. வெளியில் சபரி, அரோரா, சாண்ட்ரா எல்லாரும் இருக்க, அங்கே வந்து யார் டிஷ் வெசல்லாம் வாஷ் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்க, விக்ரம் வந்து கேட்குறாரு அரோரா கிட்ட, வரியா வீட்டை கொஞ்சம் க்ளீன் பண்ணிடலாமா, நான் நிறைய பண்ணிட்டேன், இன்னும் ஃப்ரண்ட்டில் இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டோன்னா நம்ம வேலை முடிஞ்சிரும், ஏன்னா அவங்க ரெண்டு பேராலையும் வெசல் வாஷ் பண்ண முடியாது. சாண்ட்ரா சொல்கிறாங்க, நீ வெசல் வாஷ் பண்ணிடு அப்படின்னு வியனா கிட்ட. இல்லை நான் குக்கிங் பண்ண போகிறேங்கிறாங்க. இல்லை குக்கிங்கில் ஆல்ரெடி நாங்கள் ரெண்டு பேர் இருக்கோம், நாங்கள் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்ல, சபரி வந்து நான் பாத்ரூம் க்ளீனிங் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அது வியனாக்கு இன்னும் ட்ரிகர் ஆகிடுது. இவங்க என்ன என்ன போய் நீ பண்ணுன்னு சொல்கிறது, அதுவும் ஒரு அதிகார தோரணை இல்லை அப்படின்னு உள்ளே வந்து திவ்யா கிட்ட புலம்பு புலம்புன்னு புலம்புறாங்க. அவங்க வந்து ரொம்ப இது ஆட்டிடியூட் காமிக்கிறாங்க, அது எல்லாம் உங்கள் வேலை, நாங்கள் கெஸ்ட்டாக தான் வந்திருக்கோம் அப்படின்னுட்டு. நீ சமையல் பண்ண வேணாம், வினோத் கூட வெசல் வாஷ் பண்ணுங்கிறாங்க. என்ன ரொம்ப டாக்ஸிக்காக இருக்கு அவங்க பேசுறது, நான் பேசாமல் வீட்லேயே இருந்திருக்கலாமோ அப்படின்னுட்டு. சீரியலை நடித்து நடித்து இப்போ இப்போ வந்து எங்கிட்ட காமிக்கிறாங்க அந்த நடிப்பெல்லாம் அப்படின்ட்டு. என்னை வந்து இவங்களே நாமினேட் பண்ணுவாங்களாம், வெளில அனுப்புவாங்களாம், ஆனால் உன்னை பற்றி யோசிச்சுட்டே இருந்தேன்னு வந்த உடனே சொல்லுவாங்களாம், எல்லாம் ட்ராமா அப்படின்னுட்டு. சாண்ட்ராவை இந்த மாதிரி வீட்டுக்கு ரெண்டு ஊர்க்கிழவி இருந்தால் போதும் எல்லாம் உருப்பிட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு, எல்லாரும் சேர்ந்து வேலை செய்வோன்னு சொன்னால் நீ போய் வேலை பாத்திரம் கழுவுங்கிறாங்கன்னு ஒரே புலம்பலுங்க. அது நேரே கேட்டிருக்கலாமே, நான் எதுக்கு பண்ணணும், நான் கெஸ்ட்டு. சி இதுக்கு மேலே நீங்கள் பின்னால் புலம்பி பின்னாடி போட்டு கொடுத்து உங்களுக்கு பாயிண்ட்ஸும் வரப்போகிறது இல்லை, கப்பு கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஸ்ட்ரைட்டாகவே பேசலாமே வியனா, எதுக்கு பின்னாடி போய் பேசணும் அப்படின்னு தோணினது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரவீன் காந்தி அண்டு திவாகர் வராங்க வீட்டுக்குள்ளே.
இவங்க ரெண்டு பேரும் ஃபுல்லாக ஃபன் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்காங்க. திவாகர் வந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா திவ்யா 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 திவ்யான்னு திவ்யா பின்னாடியே அலைஞ்சிட்ருக்காரு. இவங்கள ஆக்சுவலி நீங்கள் இத்தனை நாள் இருந்தது மறந்து இப்போ நீங்கள் உள்ளே போனீங்கன்னா வேற ஒரு புது மனுஷனாக வெளியில் காமிச்சிட்டு வாங்க, நீங்கள் எங்கேயோ ஏதோ தப்பு பண்ணியிருக்கீங்க, அதுக்காக தான் வீட்டை விட்டு வெளில அனுப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனையில் உள்ளே வந்தாங்கன்னா அப்போ பண்ணதெல்லாம் இப்போ பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்த திவாகரும் அதை விட ஓவராக பண்ணுறாரு. ப பிரவீன் காந்தி அவர் நார்மலாக இருக்கிற மாதிரி இருக்கார். திவாகர் ஆனால் வினோத் கிட்ட மட்டும் sir Vinod sir Vinod sir, ஏன்னா வினோத் அவர் கண்ணாபின்னான்னு பேசினாருன்னு வெளியில் போயிருக்கு. ஸோ வினோத் சார் வினோத் சார்னு அவரை மட்டும் கூப்பிடுறாரு. அப்போ ஏன் இதையும் மாற்றிக்க கூடாது திவாகர்? அது போக வெளியில் நடந்தது, நான் இருந்த ஐம்பது நாளும் ப்ரமோவில் நான் மட்டும்தான்ப்பா, அப்படியே தீயா பத்திட்டு இருக்குது ஷோ அப்படி இப்படின்லாம் பேச பிக் பாஸ் கூப்பிட்டு வார்ன் பண்ணிட்டாரு, வெளியுலக நிகழ்வுகளை இவங்க கிட்ட பகிரக்கூடாது, அப்படி பண்ணினீங்கன்னா ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணார். ரெண்டு கேமரா தெரியுதா, அது ரெண்டுத்துக்கு நடுப்புற ஒரு டோரு தெரியுதா, அதை திறந்து அப்படியே வெளியில் போயிடுங்க அப்படின்னு அவரை வார்ன் பண்ணினார். அடுத்தது கேஷ் பாக்ஸ் டாஸ்க்கு ரெண்டாவது. இது என்ன டாஸ்க்குனா, ஆக்டிவிட்டி ஏரியாவில் ஒரு பெடஸ்டலில் மூணு எல்லோ பால், நிறைய ரெட் பால்ஸ் இருக்கும். அதை இவங்க வாயால் ஊதி ஊதியே ரெட் பால் எல்லாம் கீழே விழணும், எல்லோ பால் அங்கேயே நிற்கணும். ஒரு எல்லோ பாலுக்கு டென் தௌசண்ட் ருபீஸ் அப்படின்னுட்டு ஒவ்வொருத்தராக போகிறாங்க. எல்லா எல்லோ பால்ஸும் கீழே விழுந்துருது. பட் வினோத்துக்கும் திவ்யாவுக்கும் மட்டும் ஒரு ஒரு எல்லோ பால் நிற்குது. அது நடுப்புற வச்சுருக்கும் போது எல்லாம் விழறது தான் அது சகஜம், அதை தடுக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ இரநூறு இருபதாயிரம் ரூபா, சாரி ஒரு டா ஒரு பாலுக்கு பத்தாயிரம் ரூபா, இருபதாயிரம் ரூபா they earn for the box. வந்த உடனே பிக் பாஸ் வந்து நேத்திக்கு யார் கேஷ் பாக்ஸை எண்ணினதுன்னு கேட்டுட்டு, எங்கள் டீம் எண்ணினதில் நீங்கள் சொன்னீங்க ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் கிட்டக்கன்னுட்டு, ஒரு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபா இருந்தது அதில் அப்படின்னாரு. உடனே நீ நான் எல்லாரும் ஒருத்தர் மூஞ்சிய ஒருத்தர் பார்த்துக்க, கடைசியில் வினோத் தான் எண்ணியிருக்காரு அந்த மாதிரி. Because ஒரு இரநூறுவா கட்டை வந்து ஒரு ஐநூறுரூவா கட்டை வந்து இரநூறுவாங்கிற மாதிரி எண்ணிட்டாரு. ஸோ அது வந்து பயங்கர டிஃப்ரென்ஸ் வந்துருச்சு. அரோராவை வந்து டிடிஎஃப் வின்னர் ஸ்டோர் ரூமில் பைசா வச்சுருக்கு, அதை எடுத்துகிட்டு போய் கேஷ் பாக்ஸில் வச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்ல, அரோராவுக்கு வந்து கேஷ் பாக்ஸில் வச்சுட்டு அப்படியே அதை எடுத்துகிட்டு போயிடுங்கன்னு சொல்லாதீங்க பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரிலாம் கமெண்ட் அடிச்சுட்டு போய் இருபதாயிரம் ரூபாயை பாக்ஸ்குள்ளே போட்டுட்டு வந்தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பிரவீன்ராஜ், இவங்க எல்லாரும் உட்காந்து நிறைய பேசிகிட்டு இருக்காங்கங்க.
யார் என்ன பண்ணுவாங்க, அதில் வந்து விக்ரமும் சபரியும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க, அடுத்தது யார் வருவாங்க அப்படின்னுட்டு. சரி, வர்றவங்களில் வியனா தான் பயங்கர அப்படியே வன்ம கொடவுனாக இருக்காங்க. வர்றவங்களில் யார் அப்படி அப்படியே வன்மத்தை கக்குவாங்க அப்படின்னோடனே கெமி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பிரவீன்ராஜ் கொஞ்சம் இதுவாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி. இவர் சொல்லி வாயை மூடலை, உடனே சாங் வந்தது. பார்த்தா Praveenraj enters the house. அவர் சொல்கிறாரு, நான் வந்து டபுள் மைண்டாக இருந்தது பிக் பாஸ், ஏய் இது நான் உன்னை ப்ராங்க் பண்ணேன்னு அப்படியே அந்த செவரேத்தி தாண்டி குதிச்சு ஓடி போயிடலான்னு நினச்சிட்டே நின்னேன், எனக்கு வீட்டுக்குள்ளே வர இன்ட்ரெஸ்டே இல்லை அப்படின்னுட்டு. ஆனால் உள்ளே வந்தோடனே பிக் பாஸ் அவரை welcome பண்ணுறாரு. லைஃப் is good, நல்லா போயிட்டுருக்கு. அவர் ஏதோ ரெண்டு தெலுங்கு மூவி பண்ணுறாராம், பாபி சிம்ஹாவோட டுவெண்ட்டி ஃபிஃப்த்து அந்த மாதிரி அதெல்லாம் சொல்லிட்டாரு. ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். வெளியில் அவருக்கு கிடைச்ச வரவேற்பு நல்ல இது, because you are a good player, உங்களை போய் அனுப்பிச்சிட்டாங்களே அப்படின்னு ஒரு நல்ல பேரோட தான் வந்தார் அவர். ஆனால் வினோத் கிட்டக்கே போகலை. அது வினோத்துக்கு பெரிய ஏமாற்றம். வியனா அவர் வந்தோடனே சொல்கிறார், ஏ அது பேசினதே எனக்கு பிடிக்கலப்பா, உள்ளே வரீங்க நல்ல ஜாலியாக பேசிட்டு அதுக்கப்புறமா கழுவி ஊற்றலாம்ல அப்படின்னுட்டு அவரோட வியனாவோட ஒரு பாடி லாங்குவேஜ்லேயே அந்த ஒரு டோன்லேயே அது ஒரு மாதிரி கொஞ்சி கொஞ்சி பேசி ஒரு மாதிரி பேசினது எல்லாத்தையும் இவர் லைட்டாக பண்ணி காமிச்சு இதெல்லாம் தப்பு அப்படின்ட்டு, நைட் ஆகட்டும் வெயிட் பண்ணு அதுக்கப்புறம் இருக்குது அப்படின்னார். பட் அவர் அந்த மாதிரி பேசலை. இவங்க கிட்ட வெளியில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது விக்ரம், சாண்ட்ரா, சபரி, அரோரா அரோரா சின்க்ளர்லாம் சின்க்ளர் நல்லா பண்ணியிருக்க அப்படின்ட்டு இது பண்ணிட்டு, நீங்கள் இங்கே உங்களுடைய மனிதாபிமானம் ஏதோ ஒன்றுத்த தொலைச்சிட்டீங்க. அதாவது நல்லவன் கெட்டவனாகிறதும் கெட்டவன் நல்லவனாகிறதும் இந்த ஹார்ட்லேருந்து நீங்கள் ஒன்று விளையாடுறீங்க இல்லையா, இங்கே ஒரு நல்ல விளையாடு விளையா விளையாட்டு விளையாடுறவோம் இல்லை இவன் நல்லா திங்க் பண்ணுறவோம் அப்படிங்கிறதெல்லாம் மக்கள் பார்க்கறது இல்லை. உன் ஹார்ட்லேருந்து நீ என்னத்தை காமிக்கிற அதுதான் இங்கே வேலை செய்யுதுங்கிற மாதிரி சொல்லிட்டு அதை நீ வெளியில் போய் கரெக்ட் பண்ணுறதுக்கே உனக்கு டைம் எடுக்கும், அதை எப்படி நீ மாறப்போகிற, இந்த வீட்டுக்காக உன்னை நீ மாற்றிட்டு இருக்க அப்படின்லாம் பேச, அரோரா வந்து அவளுடைய அந்த குழந்தை தன்மையை இங்கே தான் கண்டுபிடிச்சிட்டு இருக்கா. தான் என்ன தான் என்னென்ன பண்ண முடியுங்கிறத இங்கே தான் இன்வென்ட் பண்ணிட்டு இருக்காங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தார். வினோத்தால் பொறுக்க முடியல, என்னென்னமோ பேசுகிறாரு அவர், நீ இங்கே வா நீ இங்கே வான்னுட்டு. இவர் சொல்லிட்டாரு, நான் அங்கே போய் உட்காந்தா என்னை மண்டையை கழுவி அவனுக்கு ஏற்ற மாதிரி பேச வைப்பான் அவன், எனக்கு அது வேண்டாம். பிரவீன் காந்தியும் இவர் என்ன சொல்ல வராருங்கிறத புரிஞ்சுக்காம, இவங்க எல்லாரும் தொண்ணூறு நாளாக இங்கே ஒரு சஃபர் பண்ணியிருக்காங்க, நீங்கள் அவங்கள வந்து இந்த மாதிரி டிமோட்டிவேட்டிங்காக பேசக்கூடாதுன்னு சொல்ல வர, அவர் அப்படி சொல்லலைன்னு இவங்க அத்தனை பேருமே சொல்கிறாங்க. நீங்கள் வந்து உங்களுடைய உங்கள் உங்களை ஃபைண்ட் பண்ணுறது ஒரு இதுவாக இருக்கும்னு தான் சொல்கிறாருன்னு அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். அட் லாஸ்ட்டு பூ ஒரு மாதிரி புரிஞ்சுக்கிட்டு ஓகே அப்படின்னுறாரு பிரவீன் காந்தி. வினோத் தான் புரிஞ்சுக்காம இவரை வந்து நீ முப்பத்தி மூணு நாள் முப்பத்தி மூணு நாள். வினோத் வந்து இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு மாதிரியான ஒரு ஜோனில் இருக்காருங்க. எல்லார்கிட்டேயும் போய் சண்டை போடுறாரு. அரோரா கிட்ட சண்டை போடுறாரு, சாண்ட்ரா கிட்ட சண்டை போடுறாரு, சபரி கிட்ட பெரிய சண்டை. அதே மாதிரி பிரவீன் ராஜ்கிட்டையும் ஏதாவது சண்டை போட்டே இருக்காரு. கிட் ரொம்ப நிறைய வார்த்தைக்கு வார்த்தை வார்த்தைக்கு வார்த்தை முப்பது நாள் முப்பத்தி மூணு நாள் முப்பத்தி மூணு நாள்னே பேச அவர் ஒரு மாதிரி ஆயிட்டு, வினோத் நீ ஜெயிச்சுட்டு உன் வேலையை போய் பார்ப்ப இல்லையா, அதில் ஃபோக்கஸ் பண்ணு, வெளில போய் என்ன பண்ணணும்னுட்டு, என்னோட பாஸ்ட்டை பற்றி பேசாத, அது வேஸ்ட்டு, உனக்கும் வேஸ்ட்டு எனக்கும் வேஸ்ட்டு அப்படின்னு ஒரே வார்த்தையில் முடித்தா கூட இவர் வந்து he is very disturbed mentally. அப்படியே பயங்கரமாக என்ன நடக்குது என்ன நடக்குது என்ன நடக்குது. அவருக்கு இந்த ஓவர் திங்கிங்லாம் உண்டு. இவங்க எல்லாருமே சொன்னாங்க, நீ ஓவராக திங்க் பண்ணாத, ஏதாவது ஒன்று நடந்ததுன்னா உடனே அந்த இதோட உன்னை கனெக்ட் பண்ணி பார்க்காத. அதை பயங்கரமாக பண்ணுறாரு, ரொம்ப கேவலமாக பேசிகிட்டு இருக்காரு. அவர் வாயாலேயே தன்னை கெடுத்துப்பாரோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அடுத்தது cash box two task three உருட்டு. ஆக்டிவிட்டி ஏரியாவில் ஒரு இந்த இது இருக்குது, இது ரவுண்ட்ஸ் போடப்பட்டிருக்கு. அது கான்சென்ட்ரிக் ரவுண்ட்ஸ்ன்னு சொன்னாங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு உள்ளுக்குள்ளே வந்து முப்பதனாயிரம் ரூபா, அடுத்த சர்க்கிளில் வந்து இருபதனாயிரம் ரூபா, அடுத்த சர்க்கிளில் நின்றுதுன்னா பத்தாயிரம் ரூபா. பாலை வச்சு உருட்டி விடணும், அதில் எங்கே நிற்குதோ அந்த அமௌண்ட் they can win அப்படின்னுட்டு. இது இந்த இந்த மாதிரி சர்க்கிள்னால் அது என்னன்னுட்டு வினோத் வந்து சபரி கிட்ட கேட்க அவர் ஏதோ எக்ஸ்பிளைன் பண்ணார். அவர் போனதுக்கு அப்புறமா ஏ அவன் தான் கேட்டான் அப்படின்னா என்னன்னுட்டு அப்படின்னு சபரி பேசிகிட்டு இருக்க, திரும்ப வந்து நான் என்ன கேட்டேன், நீ என்ன பதில் சொல்கிற, நீ என்ன பேசிகிட்டு இருக்கேன்னு வேணும்னே அனாவசியத்துக்கு குரலை வசதி அவர்கிட்ட வம்பு இழுத்துட்டு தொண்ணூற்றி ரெண்டு நாளாக நீ இப்படி தான் பண்ணிகிட்ருக்க அப்படின்னு ஒரு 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 ஸ்டாம்பிங்கும் பண்ணிட்டு, நீ கத்தாத, நீ என்கிட்ட கத்தாத அப்படின்னு சொல்ல, அதாவது தொண்ணூற்றி மூணு நாளாக நீ எப்படி ஓட்டிகிட்டு இருக்க தெரியுமா அப்படின்னு கேட்க, அரோரா ஒன்று, அது என்ன தொண்ணூற்றி மூணு நாளாக நீ என்ன பண்ணிட்ட, நீங்கள் எப்படி கேட்கலான்னு, ஆ வா இது வந்துட்டியா இப்போ, அவங்ககிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன், நீ குறுக்க வராதன்னு அரோரா கிட்ட சண்டை போட. அதாவது அந்த போத்தன் போத்தன்னு ஒருத்தர் அனுப்பிச்சாங்க பார்த்தீங்களா ஊரில், அந்த மனுஷர் பண்ண வேலை அரோரா பேசுறதெல்லாம் இப்போ கரெக்டாக நோட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாரு. அதுலேருந்து அரோரா எது பேசினாலும் சரி எங்கே பேசினாலும் சரி வினோத் எகிரிட்டு தான் வராரு.
அது அவர் அவங்க நியாயமாக தான் கேட்டாங்க. உடனே நீ பேசாத அப்படி இப்படின்லாம் இது பண்ண, நீ தான் கோவப்பட்டன்னு சபரிக்கிட்ட மேலும் மேலும் வார்த்தையை விட, சபரியே என்னாச்சு உனக்கு, நான் ஒன்றுமே சொல்லலையேன்னு, நீ என்கிட்ட கத்தாத, ரொம்ப கத்துற நீ அப்படின்னோடனே சரோ உடனே அங்கேருந்து சாண்ட்ரா வந்தாங்க, தர்பீஸும் வந்தார். ஏ அவன் என்னப்பா சொல்லிட்டான், அவன் என்னப்பா சொல்லிட்டு இருக்க நீ அப்படின்னுட்டு. தர்பீஸுக்கு வினோத்தா அடிக்கணும், ஆனால் அடித்தோன்னா வாங்கி கட்டிக்குவோமேன்னு இருக்கு. அதுக்கு நைட்டு இன்னொரு அக்கேஷன் வந்தது. உடனே உள்ளே பேசிகிட்டு இருக்காங்க ரூம்குள்ளே போய் இந்த டாஸ்க்குக்கு ரெடியாகிறதுக்கு முன்னாடி அரோரா சொல்கிறாங்க, அவங்க அவர் ரொம்ப ஒரு மாதிரி வியர்டாக தான் பிஹேவ் பண்ணிகிட்ருக்காரு, அவருக்கு வந்து தான் வின்னர் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்துருச்சு அப்படின்னு சொல்ல, பிரவீன்ராஜ் வந்து பிரவீன்ராஜில் சொல்கிறாங்க, நீங்கள் எல்லார்கிட்டையும் பேசுகிறீங்க, நீங்கள் வருவீங்கன்னு ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்தார், நீங்கள் பேசலை, உங்களோட அட்டென்ஷன் அவருக்கு கிடைக்கலன்னு ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருக்காருன்னு சொல்ல, அதனால தான் இந்த மாதிரி வியர்டாக பிஹேவ் பண்ணுறாருன்னு சொல்ல, பிரவீன்ராஜ் சொல்கிறாரு, நான் அவங்ககிட்ட போய் பேசினா நான் அவனை சப்போர்ட் பண்ணுறேன்னு ஒரு மாதிரி கொண்டு வந்துடுவான் அவன். நான் I don't want to be like that, யாராவது ஒத்தரன்னுட்டு எனக்கு ஆறு பேரும் கண்ணுக்கு தெரியுறாங்க, நான் ஆறு பேருக்கும் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் அவன் எப்போலேருந்து இந்த மாதிரி ஆக்ட் பண்ணுறான் அப்படின்னு கேட்க, அவன் ஆல்ரெடி தான் வின் பண்ணிட்டோம், மற்றவங்கெல்லாம் எதுக்கு வீட்டுக்குள்ளே இருக்காங்கங்கிற மாதிரி இது பண்ண அப்படின்னு சொல்லும்போது சபரி சொல்கிறாரு, அந்த கிளாக் டாஸ்க் ஒன்று நடந்தது இல்லையா, அதில் கடைசியில் கமருதீனும் சபரியும் தான் நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ கமருதீன் கிட்ட போய், ஹே என்னடா இவங்கிட்டெல்லாம் போய் விளையாடிட்டு இருக்கேங்கிற மாதிரி பேசினாரு. ஒருத்தரை மட்டம் தட்டி இன்னொருத்தரை ஒசத்தி பேசுறதுங்கிறது தவறான செயல். அவரை தவிர மற்றவங்க எல்லாரும் மட்டம். அப்படி யாராவது அவர்கிட்ட பேசலைன்னா அவங்க தன்னை மட்டம் தட்டுறாங்க. அந்த ஜோன்லேயே தான் இருக்கார் வினோத், அதுலேருந்து வெளியில் வரல. அடுத்தது டாஸ்க் ஆரம்பிக்குது. சபரி அண்டு சாண்ட்ரா தவிர எல்லாருமே ஆல்மோஸ்ட்டு அமௌண்ட் வின் பண்ணாங்க. அதில் வந்து திவ்யா அண்டு அரோரா வந்து முப்பது முப்பதனாயிரம் ரூபா ஒரு தடவை வின் பண்ணாங்க. மிச்சம் எல்லாம் டுவெண்ட்டி டென்னு அந்த மாதிரி. ஓவராலாக வின் பண்ண amount one lakh forty thousand. Living ஏரியாவில் வந்து உட்காந்தோடனே பிக் பாஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாரு, officially money boxes open now. So யார் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பாக்ஸில் கை வச்சு உங்கள் பேரை சொல்லிவிட்டு நீங்கள் பாக்ஸ் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னுட்டு. Total amount three lakh thirty five thousand இருக்குது. அரோரா கேட்குறாங்க, மேலும் டாஸ்க் வருமா பிக் பாஸ்ன்னுட்டு. ஒன் ஹவரில் காமிக்கல, பட் டுவெண்ட்டி ஃபோர் பை செவனில் சொன்னாங்க எஸ், மேலும் அமௌண்ட்டு ஆட் ஆகும் அப்படின்னுட்டு.
எல்லாரும் அவங்கவுங்க பேசிகிட்டு இருக்காங்க யார் பாக்ஸ் எடுக்கக்கூடும்னு. பத்தாயிரம் ரூபா வந்தது, பத்து லட்ச ரூபா வந்ததுன்னா யார் வேணாலும் எடுக்கலாம். சாண்ட்ரா வந்து எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குது, பிரஜின் வந்தால் தான் எனக்கு தெளிவு வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் வீட்டுக்குள்ளே யார் யார் வரப்போகிறாங்க தெரியல. பிரஜின், துஷார், ஆதிரை, எஃப்ஜே, கனி இவங்க எல்லாரையுமே எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு சில ஜென்மங்களை வந்து ஒரு சில உள்ளங்களை வந்து எதிர்பார்க்கறதுக்கே இங்கே இருக்கிறவங்க தயாராக இல்லை. அவங்க பேரை கூட சொல்லலை. அப்சரா வரணும்னு ரொம்ப எதிர்பார்க்குறாங்க அரோரா. ஸோ இதெல்லாம் போயிட்டு இருக்கும்போது நைட்டு லைட் ஆஃப் ஆகிடுதுங்க. லைட் ஆஃப் ஆனதுக்கு அப்புறமா வினோத் என்ன வினோத் வந்து பிரவீன்காந்தி கூடவே ட்ராவல் பண்ணுறாரு. ஏன்னா அவர் எதுவுமே பேச மாட்டார், சொல்கிறதெல்லாம் ஆ ஆன்னு கேட்டுப்பார். பிரவீன்காந்தி சார் டீலக்ஸ் ரூமில் கொண்டு போய் அவரோட பொட்டியை வச்சுட்டாராம். திவாகர் நீங்கள் எதுக்கு அங்கே கொண்டு வந்து வச்சுருக்கீங்கன்னு திவாகர் பொட்டியை கொண்டு வந்து நடு வீட்டில் வச்சுட்டு போயிட்டாரு. திவாகர் அதான் சொல்கிறாரு, இந்த வீட்டில் இருபது பேர், இந்த வீட்டில் பத்து பேர் இருக்காங்க இப்போது, அது என்ன அநாகரிகமான செயல், இப்படி கொண்டு வந்து பொட்டியை இங்கே கொண்டு வந்து வைக்கிறாரு, நான் உள்ளே கொண்டு வந்து வச்சிருக்கேன்ல, அங்கே எப்படியோ ஒரு பெட்டு காலியாக இருக்குது, அங்கே நான் படுத்துப்பேன் அப்படின்னு சொல்ல, ஏய் இந்த ஆள் இப்படி தான்ப்பா பிஹேவ் பண்ணுறாரு, மத் நான் கூட இந்த திவ்யா ஒரு ஸ்வீட் பண்ணாங்க, அதை அப்பம்னு சொல்ல போக இது அப்போன்னாக்க இப்போ என்னது அப்படின்னு இவர் ஏதோ கிண்டல் பண்ண, அவர் போய் அவரை கிச்சு கிச்சு மூட்டை ட்ரை பண்ண, அவர் காலால் என்னை உதச்சாருன்னு சொல்ல அங்கேருந்து வந்துட்டாரு. என்ன பண்ண, நேர பேசு, இப்போ ஏன் பின்னாடி பேசுகிற? அவர் ஒரு ஃபைட்டிங் மோட்லேயே இருக்கார். அது எந்த நிமிஷம் வெடித்து திவாகர் வாயா போயான்னு பேசி அது ஒரு பெரிய அக்லியாகும் அப்படின்னு நாளைக்கு ரொம்ப எதிர்பார்க்குறோம். நாளைக்கு யார் யார் உள்ள வீட்டுக்குள்ளே கெஸ்ட்டு வராங்க, அது இன்னும் இவங்களுக்குள்ள என்னென்ன மாற்றத்தை ஏற்படுத்துது. தெளிவாக இருக்காங்க ஒரு சில பேர். வெளியிலேருந்து வர்றவங்க என்ன சொன்னாலும் கேட்டுக்கிறது கிடையாது. திவ்யாலாம் ரொம்ப கிளியராக இருக்காங்க. யார் பணப்பொட்டியை எடுப்பாங்க நாளை பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.